சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞான சபையில் இருந்த சூர்யா சீடன். இன்று ஒரு சின்ன பதிவை பதிவிட வேண்டும் என்று விரும்புகிறேன். நீண்ட நெடிய காலங்கள் எனக்கு நண்பராக இருந்த ஒரு முதியவர். எனக்கு அதிக நண்பர்களும் வயது முதிர்ந்தவர்கள் தான். அதில் ஒரு வயது முதிர்ந்த ஒருவர், அவருடைய வாழ்க்கையில் அவர் கிட்டத்தட்ட ஒரு 30 கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்கிறாரு. ஆனால் வீணாக ஒரு ரூபாய் கூட செலவு பண்ண மாட்டார். ஒரு ரூபாய் கூட வீணாக செலவு பண்ண மாட்டார். டீ சாப்பிடலான்னு சொன்னால் கூட வாங்கி கொடுத்தா சாப்பிடுவார். ஆனால் அவர் செலவு பண்ணி காசு கொடுத்து வாங்கி சாப்பிட மாட்டார். காலங்கள் கடந்து போனது. இரண்டு மகன்கள், இரண்டு மகள்கள். நன்றாக வாழ்க்கை வந்தது. நல்ல வீடு, நல்ல காரு, நல்ல பேரு எல்லாம் வந்தது. ஒரு நாள் அவருக்கு மரணமும் வந்தது. வந்து சேர்ந்த அந்த மரண வீட்டில் நான் உட்கார்ந்திருக்கிற பொழுது அலங்காரம் பண்ணி கொண்டிருந்தார்கள். அவரது கையில் 2 மோதிரங்கள் இருந்தது. அங்கே நான் இருந்து கொண்டிருந்தேன். அவர் அந்த மோதிரத்தை கழட்ட பார்த்தா கழட்ட முடியல. அப்பாவுடைய கையில் இருந்த மோதிரத்தை கழட்ட முடியல. சின்ன மகள் செல்ல பிள்ளை சொல்லுகிறாள், விரலை வெட்டி மோதிரத்தை எடுத்து விடலாம். அண்ணன்கள் ஒத்துக்கொண்டார்கள். விரலை வெட்டி மோதிரம் எடுக்கப்பட்டது. செல்வத்தை சேர்த்து வைத்து என்ன பிரயோஜனம்? போகும்போது சொந்த விரலை எடுத்துட்டு போக முடியல.